போட்டித் தேர்வு வினா விடையில் இந்திய பிரதமர்களின் ஆட்சி காலம் வரிசையாக அடல் பிகாரி வாஜ்பாய் மே 16, 1996இலிருந்து ஜூன் 1, 1996 வரை. அடுத்தபடியாக HD Deve Gowda, HD Deve Gowda, HD Deve Gowda June 1, 1996இலிருந்து April 21, 1997 வரை. ஏப்ரல் 21, 1997 வரை. அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருப்போங்க இந்திரகுமார் குஜரால். இந்திரகுமார் குஜரால் ஏப்ரல் 21, 1997இலிருந்து மார்ச் 19, 1998 வரை. மார்ச் 19, 1998. மீண்டும் அடல் பிகாரி வாஜ்பாய் மார்ச் 19, 1998இலிருந்து மே 22, 2004 வரை. மே 22, 2004 வரை அடல் பிகாரி வாஜ்பாய். அடுத்து திரு மன்மோகன் சிங் அவர்கள். மன்மோகன் சிங் அவர்கள் மன்மோகன் சிங் மே 22, 2004இலிருந்து மே 26, 2014 வரை. மே 22, 2004இலிருந்து மே 26, 2014 வரை. லாஸ்டாக திரு நரேந்திர மோடி அவர்கள் மே 26, 2014இலிருந்து இன்று வரை. மே 26, 2014இலிருந்து இன்று வரை. இது.